திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வாய்ஸ் ட்ரஸ்டின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பு வகித்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் மு அன்பழகன், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி அவர்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவரை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டியினுடைய பொருளாளர் திருமிகு வி எஸ் கிரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய நிர்வாகத்தினுடைய ஸ்ரீரங்கம் எஜுகேஷன் சொசைட்டியினுடைய ஜி குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய வட்டார கல்வி அலுவலர் திரு க மருதநாயகம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திரு எஸ் ஸ்டான்லி ராஜசேகர் வட்டார கல்வி அலுவலர் இரண்டு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எஸ்எஸ்ஏனுடைய பொறுப்பாளர் திருமதி மேடம் மீனா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அறிமுக உரையாற்றிய திரு ஆ கிரகோரி, திட்ட இயக்குனர், வாய்ஸ் ட்ரஸ்ட் பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர், லால்குடி திருச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கண்காட்சி படைப்புகளை வந்திருக்கக்கூடிய அனைத்து பள்ளி நூத்தி இருபது மாணவ மாணவியர், அறுபது பள்ளிகள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் சார்பாக வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களை ஏற்பாடு செய்த ஆசிரியர் பெருமக்களையும் அவரோடு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய நிகழ்விற்கு ஸ்ரீரங்கம் கோட்டத்தினுடைய உதவி ஆணையர் ஜெயபாரதி மேடம் வர இருக்கின்றார். மீட்டிங் முடிச்சுட்டு வரேன் இருக்காங்க. அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு காட்வின் நிகில், பசுமை தோழன், மாவட்ட ஆட்சியரகம் திருச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முனைவர் ரா லட்சுமி பிரியா, நிறுவனர், பாக்கி பெரும் டேல்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் திரு சி செல்வராஜ் சார் அவர்கள் வர இருக்கிறார். அவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களும் கோட்டத் தலைவர் ஆண்டாள் ராம்குமார் அவர்களும் வருக வருகை பெற உள்ளனர். மற்றும் Jayam Gopi, K Karthi, S N Mohanram ஆகியோர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
நம்ம பள்ளிக்கு உணவு ஏற்பாடு செய்த திரு இரா பிரகாஷ் ராஜ், சுற்றுச்சூழல் கல்வி ஒருங்கிணைப்பாளர் வாய்ஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இறுதியாக நன்றி நவில இருக்கக்கூடிய ஜோ பிரகாஷ்குமார், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் வாய்ஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், அஹ், trichy fast நியூஸுடைய உரிமையாளர் பாபு சார் மற்றும் அஹ், மணி அவர்களையும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் பள்ளியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வாய்ஸ் ட்ரஸ்டின் சார்பாகவும் உங்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் மரத்தை வளர்த்து மழையை பெறணும், சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சிருக்கணும். இவருடைய நம்ம சாருடைய உடல்நிலை ஒரு பத்து பதினஞ்சு நாளாக சரியில்லாத சூழ்நிலையிலையும் அவர் எடுத்த காரியத்தை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் மீண்டும் தொடர்ந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகளாக செய்கின்றார். அவர் தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அஹ், அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பினுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து இந்த பணியை சிறப்பாக செய்து மரத்தை வளர்த்து மழையை பெற வேண்டும். தூய்மையான இந்தியாவை நாம் பெற வேண்டும். இளைய தலைமுறைகளுக்கு நாம் ஏதாவது சொல்லிக் கொடுத்து அவர்களை நல்ல வழியில் மேம்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு என்னுடைய அழைப்பினை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் பெருமக்களையும் சான்றோர்களையும் வருக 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 என வரவேற்று வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.